மேஷ ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துல ரிஷப ராசியில, அதாவது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துலதான் அந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல வக்ரகதி அடையக்கூடிய இந்த குரு பகவான் மேஷ ராசி அன்பர்களுக்கும் மேஷ லக்ன அன்பர்களுக்கும் ஒரு நல்ல பலன்களை, ஒரு நல்ல மாற்றங்களை, இது நாள் வரைக்கும் அந்த குரு பகவானின் நிலை இரண்டாம் இடத்துல இருந்தால் கூட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களாக தீராத பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஏன்னா சுபகிரகம் பாவத்தன்மை அடையும் போது நிறைய மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களுக்கு நீண்ட வருடமாக எந்தெந்த பிரச்சனைகள்லாம் தீ தீராம இருக்குதோ, அதாவது கடன் பிரச்சனைகள் இருக்கும். மேஷ ராசி அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப பிளான் பண்ணி செய்யக்கூடியவர்கள். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு வரைமுறையோடு இருக்கணும், அளவுக்கு அதிகமா ஆசைப்படவும் மாட்டாங்க. அதே சமயத்துல தன்னுடைய வாழ்க்கையில தன்னை சார்ந்தவர்கள், தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் ரொம்ப ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், ஒரு நம்மளால அவங்க எந்த விதமான ஒரு துன்பத்துக்கும் ஆளாகக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோட இருப்பாங்க. ஆனாலும் இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக என்னைக்கு அந்த ராகு பகவான் தன்னுடைய ராசியிலேயே மேஷ ராசியிலேயே வந்தாரோ அதுல இருந்து இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தீராத பிரச்சனைகள் அதிகமாக ஆயிடுச்சு. தொழில் சம்பந்தமான நிறைய வீழ்ச்சி, தொழில் கான்ட்ராக்ட் தொழில், சர்வீஸ் ஓரியன்ட் தொழில், அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கமிஷன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கமிஷன் தொழில் எல்லாம் பண்றவங்களுக்கு சுத்தமா அவங்களுடைய தொழில எந்த விதமான ஒரு வளர்ச்சியுமே இல்லை. அந்த அளவிற்கு அந்த மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அந்த தொழில் மூலமாக பிரச்சனைகள், அந்த கடனை ஓரளவுக்கு நம்ம செட்டில் பண்ணாதான் அடுத்து அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை காண முடியுங்கிற ஒரு அஹ் சூழ்நிலையில தான் இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளிவருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த நான்கு மாதங்கள் மிக அருமையான ஒரு மாதங்களாக இருக்கும் போது, தனஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதி அடையிறதுனால அவர் தன்னுடைய ராசியிலிருந்து பின்னோக்கி நகரும் போது இந்த மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்களை நோக்கி நகரும் போது உங்களுக்கு இன்னும் மேலும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம். வாய்ப்புகள் யார் யாருக்கெல்லாம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ இந்த நான்கு மாதத்துல கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்து இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிப்பதற்குள்ள இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக அதிகமான ஒரு வாய்ப்புகள் தொழில் சம்பந்தமாக தொழில் ரீதியாக வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது.
இந்த காலகட்டத்தை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தொழில ஒரு வளர்ச்சி, நீங்க அடையாத ஒரு கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா சொத்துக்கள் எல்லாம் விற்று அந்த தொழில போட்டிருப்பீங்க. அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு அந்த வருமானத்தை எடுத்து நம்ம அந்த சொத்துக்களை மீண்டும் எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு அந்த அடமானம் வைத்த அந்த சொத்துக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏலத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, பேங்க் லோனுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, எப்படியாவது அந்த சொத்தை நம்ம மீட்டு எடுக்கணும் அப்படின்ற ஒரே வைராக்கியத்தோட இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். மொத்தத்துல இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமாகவும் மிக அதிகமான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல இருக்கு. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் எங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடைசி கட்ட இன்டர்வியூ வரைக்கும் நாங்க சக்சஸ் ஆயிட்டோம், ஆனா இன்னும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆஃபர் லெட்டரோ இல்ல வந்து எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டரோ எதுவுமே வரல, அங்கிருந்து எந்த விதமான ஒரு தகவல்களும் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்க இப்ப இந்த குரு வக்ரகதி அடையத்துல இருந்து அக்டோபர் மாதத்துல இருந்து அட்டன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இன்டர்வியூலும் உங்களுக்கு ஒரு சக்சஸான ஒரு நிலை, நல்ல ஒரு வாழ்க்கை தரம் முன்னேற்றம் முன்னேற்றுவதற்கு உண்டான ஒரு நிலையாக தான் இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குடும்பம் சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா நிறைய பேர் விவாகரத்து செஞ்சு அந்த விவாகரத்தின் மூலமாக தன்னுடைய மன வேதனையை யார்கிட்ட சொல்லி புலம்புறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நான் இனிமே நான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நான் காண முடியுமா அப்படின்ற ஒரு மிகவும் ஒரு நலிவடைந்த நிலையில தான் குடும்ப ரீதியாக இருக்கிறீங்க மேஷராசி என்பவர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த குரு வக்ர காலம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் வக்ரகதியா இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் போது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல பெண்களாக இருக்கிறீங்க, மிகவும் தன்னம்பிக்கை வாய்ந்த பெண்கள். மேஷராசி பெண்களை முக்கியமா நம்ம சொல்லணும்னா அவங்க வந்து ஒரு பாராட்டுதலுக்குரிய ஒரு பெண்களாக தான் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு துணிச்சலோட, ஒரு சுறுசுறுப்போட, யார் நம்மளை என்ன பேசினாலும் சரி அதுல இருந்து ஒரு வெளிவரக்கூடிய பெண்கள்னாலே ஒரு சென்சிட்டிவான ஒரு மனநிலையில இருப்பாங்க. ஏதாவது ஒண்ணு நம்ம யாராவது சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்களுடைய மூடை பாத்தீங்கன்னா அப்படியே அப்செட் ஆகக்கூடிய ஒரு நிலையிலையும் அடுத்த கட்ட வேலையை பார்க்க முடியாத நிலையில தான் பெண்களுடைய மைண்ட் செட் எப்போதுமே இருக்கும். ஆனால் இந்த மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்கள் எதுலையுமே போல்டாக எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் நீங்க இருப்பீங்க. இதுல இருந்து இப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க, நிறைய குடும்ப பாரம் நிறைய இருக்கு, கடன் இருக்கு, கணவன் சம்பந்தமாக தேவையில்லாத பிரச்சனைகள். சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரை இன இழந்து ஏதோ நமக்கு கணவரை இழக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு நினைச்சு இருக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறாங்க. அதே சமயத்துல கணவர் தன் கண் முன்னாடியே இன்னொருத்தர் கூட தகாத உறவு வச்சிருக்கும் போது அதை கண் முன்னாடியே பார்த்துக்கிட்டு இன்னும் உயிரோட நம்ம இருக்கமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள்லாம் நிறைய மேஷராசி அன்பர்கள். தன்னும் தன்னுடைய வாழ்க்கை எப்படியாவது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கும் அப்படின்ற ஒரு நேரத்துலதான் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு வக்ர நிலை நான்கு மாதம் நீங்க சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். அடுத்து ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அதுல நிறைய வாய்ப்புகள் வரும். இது வரைக்கும் நீங்க என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு இந்த சமுதாயத்துக்கு தெரியவே தெரியாது. சமுதாய அந்தஸ்தை கொடுக்க போறாரு இந்த குரு வக்ர நிலை. அதாவது ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து, பேர், புகழ், பதவி இந்த மாதிரியான ஒரு நிலையை கொண்ட கொடுக்கக்கூடிய ஒரு குரு பகவானாக தான் இந்த மேஷராசி பெண்களுக்கு இந்த வக்ர நிலை மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது. வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய, அதாவது அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கிற கார்பரேட் கம்பெனிஸ்க்கு போயிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வாய்ப்புகளை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய திசாபுத்தி பலன்களை இந்த குரு வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.